மகனோ மகளோ. இன்னைக்கு அதை நண்டு கொண்டு இருக்குது. நட்புகள், ஐக்கியம் நல்லா போயின்னு இருக்குது. ரெண்டு குமாரன் இருக்காங்க வீட்டில். லூக்கா பதினைந்தாவது அதிகாரத்தில் கெட்ட குமாரன், கெட்ட குமாரன், கெட்ட குமாரன் நம்மளே ஒரு பேர் வச்சுட்டோம், இளைய குமாரன். பிள்ளையாண்டானுக்கு நண்பர்கள் அதிகம், நண்பர்களோடு கடந்து செல்கிறான். சுத்தமாக உறிஞ்சிடுறாங்க, சுத்தமாக உறிஞ்சிட்டாங்க பணத்தை. ஏன்? பிஸ்னஸ் பண்ண போகிறேன், அது பண்ண போகிறேன், இது பண்ண போகிறேன்னு தகப்பனை விட்டே தூரமாக போயிடுச்சு நட்பு. நட்பு இழுத்துன்னு போயிடுச்சு, நட்பு இழுத்துன்னு போயிடுச்சு. இது சரிதையா ஆண்டவர் சொல்கிறாரு. ஆனால் எத்தனை குடும்பங்கள் என்ன நடக்குது? புள்ள படிச்சுன்னு இருக்குது, அது வேலைக்கு போக துப்பு கிடையாது. ஒரு மாதத்தில் முப்பது நாள் உழைச்சி ஒருத்தர் கிட்ட சம்பளம் வாங்கி பழக்கம் கிடையாது. நேர வியாபாரம். குடும்பமாவது இந்த வியாபார அறிவு இருக்கணும். வியாபாரம் செய்ய தவறு இல்லை, அதை குறித்த அறிவு இருக்கணும். எந்த பலத்துக்கு பின்னாலும் பின்னாடி ஒரு ஞானம் இருக்கணும். ஏதோ ஒரு பலம் இருந்தால் அதுக்கு பின்னாடி ஒரு ஞானம் இருக்கும். பொருளாதார பலம் இருக்கணும்னா உங்களுக்கு பொருளாதார ஞானம் இருக்கணும். அதனால தான் சொல்கிறான் ஃபைனான்ஷியலி சவுண்டு, ஃபைனான்ஷியலி வீக்குன்றாங்களே. பண தட்டுப்பாடு இருந்தால், பண பற்றாக்குறை இருந்தால் ஃபைனான்ஷியலி வீக், அதுக்கு பின்னாடி ஞானம் இல்லை. இந்த மாதிரி தான் நட்புகளோடு சேர்ந்தா இப்போ பெற்றோர்களும் பிள்ளைகளோட நட்புகள் என்னன்றது பார்க்கணும். அது தகப்பன் ரெண்டு பிள்ளை ரட்சிப்பை பற்றி சொன்னது போல மட்டும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. தகப்பன் பாருங்கள், அவ்வளோ பெரிய ஆஸ்தி படைத்தவனாக இருக்கிறான். பிள்ளையை கண்டித்து வளர்க்க துப்பு இல்லை. ரெண்டுமே ஃப்ராடுங்க. அதில் ஒன்று மட்டும் இல்லை, ஒன்று ரெண்டுத்துக்குமே நண்பர் இருக்குது. ஒன்று போய் பார்த்து அழிஞ்சிடுச்சு, ஒன்று வீட்டில் இருந்துனே மனசுக்குள்ளே எல்லாம் இருந்துச்சிருக்கு. என் நண்பர்கள்ட்ட ஒரு கன்றுக்குட்டியை கூட என்ஜாய் பண்ண உள்ளையப்பா அப்படின்ட்டு அவன் நடு வீதிக்கு இழுத்துட்டான் அப்பாவை. அதுக்கு தான் சொன்னேன் ரெண்டுமே ஃப்ராடுன்னு. இந்த தகப்பன் வெறும் அந்த எல்லைகள் விரிவடைகிறதும் வேலைக்காரர்களை மேய்க்கிறதுமே சரியாக இருக்கும். சில பேர்லாம் ஊழியம் ஊழியம் விசுவாசிகள் ஊழியம் ஆலயம் அப்படியே இருப்பாங்க, குடும்பத்தை கண்டிக்க மாட்டாங்க. பெரிய கரும்புள்ளி குடும்பம் உண்டாக்கிடும். மகனோ மகளோ மனைவியோ உங்களுடைய பேர் அதிக அதிகமாக பரவுற அளவுக்கு பண்ணுறாங்க. ஏன்? பிள்ளைகளோட நட்பை நீ பார்க்கணும். மகளாக இருக்கட்டும் மகனாக இருக்கட்டும், பூந்து பாருங்கள், உள்ளே பூந்து, தப்பு ஒன்றும் இல்லை. கல்யாணம் வரைக்கும் அவங்க உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்கணும். காலேஜுக்கு போய் பாருங்கள், பள்ளிக்கூடம் போய் பாருங்கள், யார்கிட்ட தோழமை பாராட்டுறாங்க அந்த பசங்கிட்ட பேசி பாருங்கள், அதுங்க குடும்ப பின்னணி என்னன்னு பாருங்கள். பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? பார்க்கலையா? பார்க்கலன்னா உன் சொத்து, உன்னுடைய சுதந்திரம், உன்னுடைய உழைப்பு எல்லாத்தையும் உங்கள் பிள்ளை நாசம் பண்ணுறதுக்கு இந்த கருவிகளாக இது பயன்படும், இந்த நட்புகள்.